வணக்கங்க. இன்டகிரேட் ஃபார்மிங்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெருவடை கோழிகளில் இந்த இளம் குஞ்சுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதத்துலேருந்து 6 மாதம் வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த கொத்திக்கிற பிரச்சனை கண்டிப்பாக வருங்க. அந்த மாதிரி கொத்திக்கிறதுனால நம்மளோட குஞ்சுகள் வந்து பார்த்திங்கன்னா இறக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை வந்து நம்ம எப்படி தடுக்கலாம், அந்த மாதிரி நம்ம காயமான குஞ்சுகளுக்கு நம்ம எப்படி மருத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன் வந்து பெருவடை மட்டும் நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறுவடையில் பெரும்பாலும் இந்த பிரச்சனை வரதில்லை. ஆனால் இந்த பெருவடைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளிமேய்ச்சலுக்கு நம்ம விடும்போது அந்த குஞ்சுகள் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல எப்படி சண்டை ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படிங்கிற மாதிரி தான் அந்த குஞ்சுகளுக்கு முதல்ல சண்டை ஆரம்பிக்கும். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு குஞ்சு வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை கண்டு பயந்து போயிடுச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா ஒரு சண்டை போடுற கோழி அந்த குஞ்சு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மேங்கோழி ஆயிரும். இன்னொரு குஞ்சு வந்து பார்த்திங்கன்னா அதை கண்டு பயந்து கீங்கோழி ஆயிரும். ஆனால் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா சரிசமமாக சண்டை போட்டுச்சு அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா குஞ்சுகள் இழக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது வந்து நமக்கு எப்போ சண்டை போடுன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா கோழிகள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் வெளிமேய்ச்சலில் இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேட்சில் ஒரு 2 குஞ்சு மட்டும் தனியாக சண்டை போட்டுட்ருக்கும். அது வந்து நமக்கு பெருசாக நமக்கு தெரியாது. அப்படி நமக்கு சண்டை போடுறப்ப நம்ம எப்படி அதை தடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கொத்துற குஞ்சுகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 நாளைக்கு தனியாக எடுத்து நீங்கள் தனிமைப்படுத்திடணும். கூண்டில் வந்து நீங்கள் அடைச்சி வச்சிடணும். ஒரு 2 நாளுக்கு அப்புறம் நீக்கி விட்டு பாருங்கள். பெரும்பாலும் இந்த மாதிரி சண்டை வராது. அப்படியே சண்டை வந்துச்சு அப்படின்னா 2 குஞ்சுகளில் ஒரு குஞ்சை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தண்ணியில் நனைச்சி போட்டுறணும். அப்போ வந்து எது சண்டை எது கொத்துதோ, எந்த குஞ்சு வந்து இன்னொரு குஞ்சை கொத்துதோ அந்த குஞ்சை வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் தண்ணியில் நனைச்சி போட்டிங்க அப்படின்னா சண்டை வராது. நான் இந்த மாதிரி பண்ணி பார்த்தேன். ஆனால் இந்த மாதிரி சண்டை போட்டுட்டு இருந்த குஞ்சுகள் தனியாக பிரிஞ்சிருச்சு. இதுவே தானாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 நாள் சண்டை போட்டுட்ருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தானாகவே பிரிஞ்சிடும். இது வந்து நான் ஏன் அது வந்து சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில குஞ்சுகள் 2 நாள் கொத்திக்கும், 2-3 நாள் கொத்திக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தானாகவே பிரிஞ்சு போயிடும். ஆனால் ஒரு சிலது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்று இறக்குற வரைக்கும் பார்த்திங்கன்னா சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும். அப்படிங்கும்போது நம்ம அதை எப்படி இப்போ காயமான குஞ்சுகளுக்கு நம்ம எப்படி மருத்துவம் பண்ணணும்? இப்போ பார்த்திங்க அப்படின்னா சண்டை போட்டு பார்த்திங்கன்னா 2 நாள் வந்து பார்த்திங்கன்னா அந்த குஞ்சுகள் வந்து பார்த்திங்கன்னா முகமெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக வீங்கிரும். வீங்கி ஃபுல்லாக எல்லாம் கண்ணி போயிருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா இறை எடுக்கும், எல்லாம் கோழிகளோட தான் சுற்றும். ஆனால் 2 நாளுக்கு அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா குஞ்சு வந்து பார்த்திங்கன்னா டல்லாயிரும். டல்லாகி இறை எடுக்காமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இறக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு நம்ம எப்படி மருத்துவம் பண்ணுறது? இந்த கோழி வளர்த்துறதுல நம்ம இப்போ பார்க்குற மருத்துவம் எல்லாமே நம்ம கண்டிப்பாக வந்து நம்ம பண்ணையில் வச்சுருக்கணும். ஓகேங்களா? ஏன்னா குஞ்சுகளுக்கு எப்போ வந்து பிரச்சனை வரும்னே தெரியாது. அதுக்கான மருத்துவம் பண்ணுறதுக்கு நம்ம எல்லா மருந்துகளும் நம்ம உடனடியாக நம்ம வச்சுருக்கணும். அதில் ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா இந்த வைமரால், அடுத்து லிவர் டானிக், அப்புறம் இந்த காயங்களுக்கு போடுற இந்த டாபிக் ஒரு ஜெல்லு, அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா டேப்லெட் வச்சுருக்கணும். டேப்லெட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த அமாக்சிலின் 250, டெக்ஸா, செட்ரிசன், அடுத்து கோல்டாக்ட், இந்த மாதிரி டேப்லெட்டை இந்த 4 டேப்லெட் நீங்கள் கண்டிப்பாக வச்சுருக்கணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு நம்ம என்ன மருந்து வச்சுருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்டாமைசின், டெக்ஸா லேப், இந்த இப்போ பார்த்த மெடிசன் எல்லாமே நம்ம கண்டிப்பாக வச்சுருக்கணும்.
அடுத்து இப்போ வாங்க நம்ம எப்படி மருத்துவம் பண்ணுறங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த குஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே காமிச்சிருப்பேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூஞ்சி எல்லாமே கண்ணி போய் ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா நிலமை ரொம்ப மோசமாக இருந்த குஞ்சு இது. இதுக்கு வந்து நம்ம டெய்லியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மருத்துவம் கொடுத்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஃபுல்லாகவே க்யூர் ஆயிடுச்சு. 100க்கு ஒரு 90% க்யூர் ஆயிடுச்சு. நான் வந்து அப்போ வந்து வீடியோ எடுக்கலை. இப்போ வந்து ஓரளவுக்கு சரியானதுக்கப்புறம் தான் நான் வீடியோ எடுத்து போடுறேன். இதுக்கு வந்து நான் எப்படி மருத்துவம் பண்ணேன் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வைமரால் கொடுக்கணும். ஏன் வந்து வைமரால் லிவர் டானிக் கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைமராலோட யூஸ் என்னென்னு பார்த்துக்கணும். நம்ம இந்த காயமான குஞ்சுகள், சளி பிடிச்ச குஞ்சுகள் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தீன் எடுக்காது. தீன் எடுக்காமல் 2 நாள் இருந்துச்சு அப்படின்னா குஞ்சுகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மெலிஞ்சிரும். அந்த மாதிரி ரொம்ப இழைச்சி போயிடும். அந்த மாதிரி இழைச்சிது அப்படின்னா தீன் எடுக்காமல் இருந்துச்சு அப்படின்னா இறக்கறக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வைமரால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சத்து டானிக், அந்த சத்து டானிக்கை நம்ம கொடுக்கணும். ஒரு 0.5 ml நீங்கள் கொடுத்துடணும். அடுத்து லிவர் டானிக் கொடுக்கணும். லிவர் டானிக் வந்து நம்ம ஏன் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறை வந்து பார்த்திங்கன்னா செரிமானம் ஆகாது. இறை இருந்துச்சு அப்படின்னா அது வந்து செரிமானம் ஆகாது. இந்த மாதிரி உடம்பு சரியில்லாத குஞ்சுகளுக்கு செரிமானம் ஆகாது. அந்த செரிமானம் ஆகிறதுக்கு நம்ம லிவர் டானிக் கொடுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி எந்த குஞ்சுகளுக்கு எந்த பிரச்சனை வந்ததுனாலும் முதல்ல அஃபெக்ட் ஆகிறது அந்த லிவர் தான் அஃபெக்ட் ஆகும். அதனால லிவரை வந்து நம்ம சரி செய்யணும். அதுக்கு லிவர் டானிக் கொடுக்குறோம். அதே மாதிரி தீன் நல்லா எடுக்கும். எடுக்காத கோழிகள் கூட லிவர் டானிக் கொடுக்குறப்ப தீன் நல்லா எடுக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா 0.5 ml 0.5 ml கொடுக்கணும். தண்ணி எந்த ஒரு மெடிசன் கொடுக்கும்போதும் தண்ணி சேர்த்து கொடுக்கணும். எதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே டேரெக்டாக கொடுக்கக்கூடாது. தண்ணி கொஞ்சம் எடுத்து, அதாவது 0.5 ml நீங்கள் மருந்து எடுக்கிறீங்க அப்படின்னா 0.5 ml வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எடுத்து நீங்கள் கொடுக்கணும். முதல்ல இதை கொடுத்து முடிச்சிடணும். இதை கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டேப்லெட் போடணும். டேப்லெட் வந்து நம்ம சளிக்கு தான் போடணும். ஆனால் இந்த காயமான குஞ்சுகளுக்கு நம்ம ஏன் போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காயமானாலும் சரி குஞ்சுகள் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சோர்ந்து நிற்கும். அந்த சோர்ந்து நிற்கிறப்ப என்ன ஆகும்னா தானாகவே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சளி பிடிக்கும். எந்த ஒரு பிரச்சனை வந்ததுனாலும் முதல்ல குஞ்சுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சளி பிடிக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வெள்ளை கழிச்சலாக மாறி குஞ்சுகள் இறக்கறக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம கூடயே வந்து பார்த்திங்க அப்படின்னா டேப்லெட் கொடுத்துடணும். டேப்லெட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 3 நாள் வைத்தியம் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு நாள் 2 வேளை கொடுத்துருங்க, போதுமானது. அதுக்கப்புறம் சளி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம மறுபடியும் கொடுத்தா போதும். இல்லைன்னா டேப்லெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 2 வேளை கொடுத்தீங்கன்னா போதும். டேப்லெட் வந்து நம்ம எப்படி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கேப்சூல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் வாயில் போட்டீங்க அப்படின்னா உள்ளே போகாது. ஏன்னா கேப்சூல் வந்து கொஞ்சம் பசவசன்னு பிடிச்சிக்கும் வாயில். அதனால அந்த லிவர் டானிக் ஒரு ட்ராப் விட்டு அந்த லிவர் டானிக்கில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அதை டிப் பண்ணி விட்டு எடுத்து வாயில் போட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து அந்த குஞ்சு முழுங்குறதுக்கு கொஞ்சம் சுலபமாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து இந்த டேப்லெட் நம்ம கொடுத்து முடிச்சிடுறோம். இந்த டேப்லெட் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த காயங்களுக்கு டாபிக்யூர் ஜெல் அப்ளை பண்ணணும். ஓகேங்களா? நீங்கள் டாபிக்யூர் ஸ்ப்ரேவை யூஸ் பண்ணலாம், டாபிக்யூர் ஜெல்லு யூஸ் பண்ணலாம். நான் ஏன் வந்து டாபிக்யூர் ஜெல் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் வந்து அந்த மருந்து வந்து பார்த்திங்கன்னா காயங்கள் ஆனது மூஞ்சியில் முகத்தில் ஆயிருக்கு. அதுக்கு வந்து நம்ம ஸ்ப்ரே அடிக்கும்போது என்ன ஆகும்னா கண்ணில் பற்றக்கூடாது. டாபிக்யூர் ஜெல்லோ ஸ்ப்ரேவோ வந்து பார்த்திங்கன்னா அந்த கண்ணில் பட்டுச்சு அப்படிங்கும்போது அந்த குஞ்சுகளுக்கு கண் பார்வை இழக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். டாபிக்யூர் ஜெல்லும் நல்ல ரிசல்ட் கொடுக்கும். டாபிக்யூர் ஸ்ப்ரேவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த காயங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதே மாதிரி நம்ம டாபிக்யூர் யூஸ் பண்ணுறதுல ஒரு சின்ன தவறு செய்வோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த காயங்களுக்கு நம்ம டாபிக்யூர் ஜெல்லை வந்து நம்ம அப்ளை பண்ணுவோம், இல்லை ஸ்ப்ரேவை நம்ம வந்து எதாவது அப்ளை பண்ணுவோம்.
இப்போ நீங்கள் இந்த
அடுத்து நீங்கள் இன்னொரு இப்போ காலையில் கொடுக்குறீங்க அப்படின்னா ஈவினிங் வந்து நீங்கள் அதை கொடுக்குறப்ப என்ன பண்ணணும்னா, ஒரு காட்டன் துணி எடுத்து கொஞ்சம் வெந்தண்ணியில் அந்த ஃபுல்லாக முகத்தை ஃபுல்லாக காயங்கள் எல்லாத்தையும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடணும். க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் மருந்து கொடுக்கணும். அதே மாதிரி அந்த மருந்து எப்படி கொடுக்கணும்னா, அந்த மேல் தோலை வந்து அந்த காயங்களில் இருக்கிற அந்த மேல் தோலை எடுத்துடணும். ஓரளவுக்கு காஞ்சிருக்கும். அந்த தோலை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு தான் நீங்கள் மறுபடியும் அந்த மருத்துவம் கொடுக்கணும். அந்த தோல் மேலேயே நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த காயங்கள் வந்து சீக்கிரம் சரியாகாது. உள்ளே அந்த தோலுக்கு உள்ளே இருக்கிற அந்த புண்ணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரியாகாது, பச்சையாகவே இருக்கும். அப்படியே நீங்கள் அந்த தோலை எடுத்துகிட்டு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு 3 நாள் 4 நாளில் அந்த காயம் சரியாயிரும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏன் வந்து நம்ம டாபிக்யூர் ஜெல்லோ இது ஸ்ப்ரே வந்து நம்ம கடைசியாக கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த மருந்து கொடுக்குறீங்களா, அந்த மருந்து வந்து நீங்கள் வாய் வழியாக கொடுக்கும்போது அந்த இந்த டாபிக்யூரும் சேர்ந்து உள்ளே போயிடும். அதுக்கோசரம் நம்ம கடைசியாக கொடுக்கணும். நம்ம உள்ளே கொடுக்க வேண்டிய மருந்தெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு, டானிக் இதெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு கடைசியாக நம்ம இந்த ஸ்ப்ரேயை வந்து நம்ம அப்ளை பண்ணணும். அடுத்து இதெல்லாம் நம்ம பண்ணி முடிச்சிடுறோம். இதெல்லாம் நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிச்சதுக்கப்புறம் அடுத்து நம்ம இன்ஜெக்ஷன் பண்ணணும். இன்ஜெக்ஷன் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜென்டாமைசின் டெக்ஸாலேப். நம்ம அந்த டெக்ஸாலேப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டேப்லெட்டாகவே கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு இன்ஜெக்ஷன் பண்ண வேண்டியதில்லை. ஜென்டாமைசின் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இளம் குஞ்சுகளுக்கு 0.1 to 0.2 ml தான் நம்ம கொடுக்கணும். இன்ஜெக்ஷன் வந்து சளி ரொம்ப அதிகமாக இருந்தாலோ இல்லை வீக்கம் ரொம்ப அதிகமாக இருந்தாலோ மட்டும் இன்ஜெக்ஷன் அடிங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நெஞ்சு பகுதியில் இல்லைன்னா தொடப்பகுதியில் தான் அடிக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் அடிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் ஜீரணமாகிற மாதிரி தீவனத்தை கொடுங்க. மேலும் யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.